வணக்கம். sara'su sweet home வாழ்க தமிழ் வளர்க தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் இலக்கிய சொற்கள் எத்தனை வகைப்படும்னு பார்க்க போகிறோம். சொல் இரண்டு வகைப்படும். அந்த சொல் என்ன என்ன? இலக்கிய வகை சொற்கள், இலக்கண வகை சொற்கள். இப்போ நம்ம பார்க்குறது தமிழ் இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும் பார்க்க போகிறோம். தமிழ் இலக்கிய வகை சொற்கள் நான்கு வகைப்படும். அவை இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல். இலக்கிய வகை சொற்களில் இயற்சொல் என்றால் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இயற்சொல் என்றால் என்ன? கல்லாதவர்களும் எளிதில் பொருள் விளங்கும்படி அமைவது இயற்சொல் ஆகும். அதுக்கு எடுத்துக்காட்டு மயில், மரம், மலர் எல்லாமே சொல்லலாம். இதுக்கு இயற்சொல் இரண்டு வகைப்படும். பெயர் இயற்சொல், அதுக்கு எடுத்துக்காட்டு பழங்கள், மேசை, ஆடுகள். வினை இயற்சொல், ஆடினால், நடந்தால், ஒரு செயலை செய்யறது. இலக்கண வகை சொற்களில் அவை எத்தனை வகைப்படும் பார்க்க போகிறோம். கற்றவர்களுக்கு மட்டுமே புரியும் வகையில் அமையும் சொல் திரிச்சொல் ஆகும். இதுக்கு எடுத்துக்காட்டு ஞமலி, மஞ்சை, ஆழி. இப்போ திரிச்சொல் இரண்டு வகைப்படும். திரிச்சொல் இரண்டு வகைப்படும். ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல், பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல். திரும்பவும் சொல்றேன் பாருங்க. ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொல், பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல். அடுத்து இலக்கிய வகை சொற்களில் அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, திசை சொற்கள் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். திசை சொற்கள் தமிழ்நாட்டை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து தமிழ் மொழியில் கலந்த சொற்கள் திசை சொற்கள் ஆகும். இதுக்கு எடுத்துக்காட்டு சாவி, ஜன்னல், ஆசாமி. தமிழ்நாட்டை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து தமிழ் கலந்த சொற்கள் திசை சொற்கள் ஆகும். எடுத்துக்காட்டு சொல்லிட்டேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இலக்கிய வகை சொற்களில் வடமொழி சொற்கள் என்றால் என்ன, அவை யாவைன்னு பார்க்க போறோம். இலக்கிய வகை சொற்கள் வடமொழி சொல் என்பது சமஸ்கிருத மொழியிலிருந்து, சமஸ்கிருதம் புரிஞ்சுக்கோங்க, வடமொழி என்று குறிக்கப்படும் சமஸ்கிருத மொழியிலிருந்து தமிழ் மொழியில் கலந்து வரும். அதுக்கு நிறைய உதாரணங்கள். இவற்றை தான் வடசொல் என்று சொல்கிறோம். வடச்சொற்கள் இப்போனாக்கா நான் ரி, ஷா, இஸ் அந்த மாதிரிலாம் இது இரண்டு வகைப்படும். பாருங்க, இதில் வந்து தற்சமம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வகை, இரண்டு தற்பவம். தற்சமம் என்பதற்கு கமலம் காரணம். இதில் வடமொழி எழுத்துக்கள் கலக்காமல் இருக்கிறதுனால தற்சமம். இதில் வடமொழி எழுத்துக்கள் கலந்திருக்குது. ரிஷபம்னா இடபம். இதில் ஷா வருது பாருங்க. சரஸ்வ இதில் இசு வருது, சரஸ்வதி வருது. வருஷம், வருஷத்துல ஷா வருது. இந்த மாதிரி பல உதாரணங்கள் சொல்லலாம்.